வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, அழிந்து வரும் நிலையில் இருக்கக்கூடிய மண்ணுளி பாம்பு, அதாவது இருதலை மினின்னு சொல்லுவாங்க சில ஏரியாவில், சில ஏரியாவில் ரெண்டு தலை பாம்புன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா இது ஒரு வகையான மண்புழு இனத்தை சேர்ந்தது. இதுக்கு வந்து விஷம் கிடையாது. இது வந்து நம்ம கையில் எதுவும் எடுத்தால் கூட நம்மளை கடிக்காது. அது மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து வேகமாக இதால் போக முடியாது, கொஞ்சம் ஊர்ந்து ஊர்ந்து தான் பைய போகும். அதனால் இந்த பாம்பு எதுவும் பார்த்தீங்கன்னா பயப்படாதீங்க. இதனால் நமக்கு மனிதர்களுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. பார்த்திங்கன்னா நிறையா ரோட் சைட்லலாம் பார்த்திங்கன்னா வண்டியில் அடிபட்டு நிறையா கிடக்கும். ஏன்னா இதால் வேகமாக போக முடியாதனால வண்டி வண்டியில் போகும்போது அடிபட்டு நிறையா கிடக்கும். நாங்கள் ஒரு டைம் வண்டியில் போகும்போது பார்த்தோம். அதோட வண்டி நிப்பாட்டி அந்த பாம்பு ரோடு கிராஸ் பண்ணதுக்கப்புறம் தான் போனோம். பார்த்திங்கன்னா இந்த பாம்பை வந்து நிறையா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பணம் தராங்கன்னு சொல்லிட்டு நிறையா இல்லீகலில் விற்கிறதுக்கு நிறையா இது பண்ணாங்க. அது சட்டப்படி குற்றம். இந்த பாம்பு வந்து அழிந்து வரும் நிலையில் உள்ள பாம்பு. இதை எல்லோரும் சேவ் பண்ணுங்க.